காய்ஸ், அந்த பதினாலு வீல் பாருங்க வண்டி எப்படி சரிஞ்சிருக்குன்ட்டு. ஸோ குறுக்கட்டை ஏதோ டேமேஜ் ஆயிடுச்சு என்னன்னு தெரியல. ஒன் சைடு அப்படியே அந்த காயில் ஏற்றிட்டு வந்து அப்படியே சரிஞ்சிருக்குது. காயில் ஏற்றுனது சரியில்லையா என்னன்னு தெரியல, கிட்ட போய் பார்க்கலாம். காய்ஸ், இந்த வண்டி தான் இங்கே பாருங்களேன் எவ்வளோ சைடாக இருக்குன்ட்டு. ஸோ ஃபுல்லாக வந்து அப்படி இறங்கிருச்சு கட்டு. குறுக்கட்டை தான் காய்ஸ் இது இதாக இருக்குது பாருங்களேன். இதான் இந்த குறுக்கட்டை தான் அப்படியே வளைஞ்சிருக்குது ஃபுல்லாக. கட் நான் கட்டு தான் அதை உடஞ்சிருச்சாட்டுங்குது. ஸோ அதனால தான் ஒன் சைடாக படுத்துருக்குது அப்படின்னு நினச்சேன். ஓவர்லோடாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி கேட்டால் ஓவர்லோடில் இல்லை, பாசிங் லோடு தான். ஸோ வந்து அது பின்னால் கட்டு வந்து இது அந்த குறுக்கட்டை வந்து சரியில்லை. ஸோ அதனால் வந்து இது மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதான் அந்த டிரைவர் சொல்லலை, வேற ஒருத்தர் சொன்னாங்க. வண்டியில் டிரைவர் இல்லை, அது வந்து கடைக்கு போயிருப்பார் போல. ஏன்னா நமக்கு டைம் ஆச்சு, நம்ம கிளம்பணும், ஏற்கனவே லேட் ஆகி போச்சு. இந்த மாதிரிலாம் என்ன கம்ப்ளைண்ட்னா அந்த கட்டு தாங்க கம்ப்ளைண்ட். ஏன்னா ரொம்ப பழைய வண்டின்னு நினைக்கிறேன். நம்ம எதுவும் அவசரப்பட்டு இதை வளரக்கூடாது. ஸோ இந்த மாதிரி இருக்குது. நீங்களும் வண்டி ஓட்டும் போது லோடு ஏற்றும் போது கொஞ்சம் சேஃபாக ஓட்டுங்க, சேஃபாக ஏற்றுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்க லோடு ஏற்றுறவங்க சரியாக ஏற்ற மாட்டாங்க, அவங்க கடமைக்குன்னு ஏற்றி விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏற்றின லோடு தான் இது. கடமைக்குன்னு ஏற்றி விட்ருப்பாங்க. இந்த மாதிரி வழியில் கஷ்டப்படுறதா இருக்குது. அது சிங்கிள் டிரைவராக இருக்கிறேன்னு நினைக்கிறேங்க. காய்ஸ் மாலை வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா கொத்தக்கூடத்தில் இருக்கோம். கொத்தக்கூடத்துக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கோம். விஜயவாடா டோலில் நிறுத்தி சமைச்சு சாப்பிட்டு அப்படியே வண்டி எடுத்துட்டு கிளம்பணும் நம்ம. காய்ஸ், உங்ககிட்ட எனக்கு ஒரு கேள்வி. நீங்கள் லைக் பண்ணுற லாரி பத்து வீலா, பன்னெண்டு வீலா, அல்லது பதினாலு வீலா, பதினாறு வீலா? ஸோ இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தது, உங்களுக்கு எந்த வீல் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ என்னை கேட்டிங்கன்னா எனக்கு வந்து பன்னெண்டு வீல் ரொம்ப பிடிக்கும். போன நட தக்காளியோட ஓட்டணும் கைஸ். தக்காளியோட இந்த டைமுக்கு மணி என்ன ஏழு எட்டு மணி ஆகுது. இந்த டைமுக்குலாம் நாங்கள் எங்கே இருக்கோம்? பிரகாம்பூரில் இருக்கோம். ஆ இன்னைக்கு இந்த நட மெதுவாக ஓட்டணுமா? போன நட எழுபது எண்பது அந்த ரேஞ்சில் ஓட்டிட்டு போனோம். இந்த நட நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது ஐம்பது கீழே தான். அது ஐம்பது கூட கிடையாது, நாற்பது நாற்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் ஏதோ மைலேஜ் வந்தே ஆகணும் அப்படின்னு ஓடிட்டு இருந்தோம். எதிர்பார்த்ததோ கொஞ்சம் கம்மியாக தான் மைலேஜ் வந்திருக்கு. ஸோ அது என்னன்னு கெஸ் பண்ணி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்கள் இங்கே இருக்கோம். இது என்ன ஒரு பத்ராச்சலமா? பத்ராச்சலத்தில் இருக்கோம். மெதுவாக ஓட்டினா பத்ராச்சலம், டைமிங் ஓட்டினா பிரகாம்பூர். இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் நாங்கள் புவனேஸ்வரே போயிட்டோம். போன அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் அவுட் பண்ணுங்கள். ஸோ பத்ராச்சலம் ஒம்பது கிலோமீட்ரு. சென்னையில் ஃபைட் நடக்குது. நம்ம ரீசெண்ட் டேஸில் அதிகமாக ஓட்டுறது ஜார்ஜிகுடா லைன். அது எந்த வழியில் வருவோம்னா பத்ராச்சலம் வந்து வருவோம். இப்போ நம்ம வரோம்ல இந்த வழி. இன்னொரு வழி இருக்குது, ராயகடா வந்து வரலாம், இல்லை கட்டாக் வந்து வரலாம், இச்சாபுரம் வந்து வரலாம். நாங்கள் ஏன் இந்த வழியில் சூஸ் பண்ண தெரியுமா? விஜயவாடாலேருந்து நம்ம லெஃப்ட் திரும்பினா ஃபுல்லாக சிங்கிள் ரோடு தான். ரோடு நல்லா இருக்கும். நம்ம ஆந்திரா பார்டர்லேருந்து ஒரிசா வர வரைக்கும் மட்டும் தான் ரோடு இந்த இந்த மாதிரி இருக்கும். ஸோ ரோடு போட்டுட்டு இருக்காங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதனால தான் நான் டீட்டெயிலாக காட்டுறேன். நம்ம விஜயவாடாலேருந்து நம்ம விஜயநகரம் போய் வரலாம். விஜயநகரத்தில் லெஃப்ட் திரும்பினா அந்த பக்கம் பாலம் இருக்கும், ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு பாலம். நான் அந்த வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அது ரொம்ப டேஞ்சரான ஒரு பாலம். ஸோ அதனால அது மட்டும் இல்லை, அந்த பக்கம் ரோடு ஓரளவுக்கு தான் நல்லா இருக்கும். ஒவ்வொரு இடத்துல ரோடு நல்லாவே இருக்காது. இன்னொன்று, இது ராயக்கடா ரோட்ல இன்னொன்று இருக்குது, ஒரு காடு ஒன்று இருக்குது. அந்த காட்டுல ரோடே கிடையாது, ஆனால் திருட்டு ஏரியாலாம் இருக்குது. அதனால தான் அந்த வழியை நாங்கள் போகல. இச்சாபுரமோ அல்லது கட்டாக்கோ வந்து வந்தோம்னா டோல் அதிகம். ஆனால் அந்த பக்கமும் ரோடு நல்லா இருக்காது. நான் கட்டாக்கும் போயிட்டு தான் போயிருக்கேன். அந்த கட்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரோடு அதிகமாக இதே மாதிரி தான் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு நம்ம விஜயவாடாவே பெஸ்ட்டு, டோலும் கம்மி, அது இல்லாமல் கொஞ்சம் ஷார்ட்டாக போய்க்கலாம் அப்படின்றத இந்த மாதிரி சூஸ் பண்ணோம். ஏன்னா இந்த பக்கம் ரோடு போட்டுட்டு இருக்காங்க, அதனால தான் உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். நீங்கள் இந்த பக்கம் வந்தீங்கன்னா ரோடு வேலை நடந்து கொண்டு இருக்குன்னு ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிரும்னு நினைக்கிறேன். ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னால் வந்த ரோடு நல்லா தான் இருந்துச்சு, இப்போதான் ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் நினைப்பீங்க, ஏன்னா நவீன ரோடை கட்டினியே அது எந்த ஊர்ல இருக்குன்னு சொன்னாதான்டா எங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நம்ம ஆந்திரா சட்டி பார்டருக்கு முன்னாலேருந்தே ரோடு இப்படி தான் இருக்கும். சட்டி பார்டர்லேருந்து மோட்டோ வரைக்கும். இந்த வீடியோ எடுக்கும்போது மைக் சரியா ஒர்க் ஆகல, மைக் கரெக்ட் ஆகி போச்சு, அதான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கேன். அந்த வீடியோல என்ன நடந்துச்சுன்னா, நாங்கள் சட்டி பார்டர்லேருந்து நம்ம மோட்டோ ஒரிசா மோட்டோக்கு வந்துட்டு இருந்தோம். ரோடு ஏற்கனவே சரியில்லைன்னு கடுப்புல வந்துட்டு இருந்தோம். திடீர்னு ரோட்ல பார்த்து இந்த பெல்ட் கிடக்குது. நம்ம லாரிக்கெல்லாம் போடும்ல லோடு ஏற்றிட்டு அந்த பெல்ட்டு. ஆனால் இது நமக்கு செட் ஆகாது. நம்ம இந்த ட்ரைலர் வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இந்த மாதிரி பெல்ட் தான் போட்டிருப்பாங்க. நாங்களே பரவாயில்ல பெல்ட்டு எல்லாம் செட் ஆகுதே இறங்கி ஓடி போய் எடுத்துட்டு வந்து செக் பண்ணி பார்க்குறேன் ஒர்க் ஆகுமா என்னன்னு பார்த்தா, அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த நம்ம ட்ரைலருக்கு வர பெல்ட் அது. அதனால நம்ம இது ஒர்க் ஆகாது, நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஆனால் என்ன வச்சுக்கலாம், எதுக்காவது அட்வ நம்ம ரொம்ப ரேராக ஏதாவது தேவைப்படுது அப்படின்னு நம்ம மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு எங்களுக்கு கிடைச்சது லக்குடா. அது நான் அந்த வீடியோ என்ன சொல்லியிருப்பேன்னா, ஆனால் இது நமக்கு ட்ராப் வச்சிருப்பாங்களோன்னா அப்படின்னு நினைச்சு. நவீன, இந்த ரோட்ல புதுசாக வரவங்களுக்கு ஒரு முக்கியமான சில விஷயம் சொல்லிடு அப்படின்னு எனக்கு கேட்டீங்கன்னா, இந்த ரோட்ல அதிகமாக திருட்டு பயம் கிடையாது. ஏன்னா ரெண்டு காடு இருக்குது, ஜெய்பூரி காடு இருக்குது, அம்பானி காடு இருக்குது. நாங்கள் ரெண்டு மணி மூணு மணிக்கெல்லாம் ஏறி இருக்கோம். ஸோ அதனால பிரச்சனை கிடையாது, திருட்டு பயம் அவ்வளோவா கிடையாது. இருந்தாலும் கேர்லெஸ்ஸாக வராதிங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே வாங்க. ரெண்டாவது ரோடெல்லாம் அருமையாக இருக்கும். இந்த இந்த பார்டர் ஆண்ட மட்டும்தான் ரோடு வேலை நடந்துட்டு நடந்துட்டு இருக்கிறதுனால தான் ரோடு இப்படி இருக்குது. அந்த பக்கம் மங்கால்கிரி அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா அந்த பக்கம் ரோடு கிளீனாக சூப்பராக இருக்கும். அதுக்கு காடு ஏறும்போது சூப்பராக இருக்கும். நான் ஓட்டின வரைக்கும் நல்லா இருக்கு. இன்னொன்று என்னன்னா, இந்த பக்கம் நம்ம பர்காடு வர வரைக்குமே ரோடு சிங்கிள் ரோடு தான். அதுக்கப்புறம் தான் பைபாஸ். பைபாஸும் நல்லா இருக்கும், அங்கங்கே கொஞ்சம் ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும். இந்த பக்கமும் நல்லா இருக்கும், ஆனால் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீட் பிரேக் இருக்கும். ரெண்டாவது அங்கங்கே சிட்டியாக இருக்கும். அது இந்த ரோடில் சில நிறைய விஷயம் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன், நிறைய சொல்லாத விஷயம்லாம் இருக்குது. அதை நீங்கள் டீட்டெயிலாக கேட்டீங்கன்னா இன்னொரு இன்னொரு வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் இந்த ரோடை பற்றி. நான் இந்த ரோட்டில் வரும்போது நிறைய பயந்தேன். அதில் நீங்கள் பயப்படக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஏன்னா ரெண்டு காடு இருக்குது, அது ஒரு பயம். நைட் டைமில் ஏறும்போது ரொம்ப பயமாக இருக்கும். ரோடு இந்த பக்கம்லாம் ரொம்ப இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு ஒவ்வொரு இடத்துல மோசமாக இருக்கும். அப்போல்லாம் பயப்படுவோம். அது ஃபுல்லாக சிங்கிள் ரோடா, என்னடா அது போகிற வரைக்குமே சிங்கிள் ரோடா இருக்கேடா அப்படின்னு பயந்துக்கிட்டே போவோம். ஆனால் இப்போ பரவாயில்ல, ரோடு ஓரளவுக்கு வேலை செய்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் மாறினா இன்னும் நல்லா இருக்கும். இந்த இடம் தாங்க ரொம்ப பயங்கரமான இடம். ஏன்னா ரொம்ப வண்டி படுத்து எழுந்திருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ மெயினாக நான் எடுத்தது. இந்த வீடியோக்கு தான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்.
வண்டியே ஒன் சைடு இழுக்குது.
ரொம்ப அப்படியே எனக்கு உள்ள உள்ள என்ன சொல்றது, உள்ள ஒரு நடுக்கமே வரும்னுவாங்களே அந்த மாதிரி எனக்கு ஆகிப்போச்சு. இந்த இடத்துக்கு மட்டும் தான் ரோடு சீக்கிரம் போட்ட வேலையான நல்லா இருக்கு மேடம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் வந்துட்டேன். அவ்வளோதான். நம்ம மோ ரோடும் சரியில்லை, வண்டி எதுவுமே பாஸ் ஆகலை கைஸ். நைட்டு டைம் அவ்வளோ பெருசாக இல்லை, மணி நான் பத்து மணி தான் ஆகுது. கொஞ்சம் தூரம் ரோடு நல்லா இருக்குது, கொஞ்சம் தூரம் மண்ணாக இருக்குது, மறுபடியும் நல்லா இருக்குது, மறுபடியும் மண்ணாகுது. இப்படி ரோடு போட்டுட்டு இருக்காங்க. அதுதான் எப்படி ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே. அதுக்கப்புறம் தான் இந்த பக்கம் ரோடு க்ளீனாக இருக்கும். மைசூர் டு பர்கா டிராவலிங்கில் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா, ஆந்திரா தாண்டி தெலுங்கானா தாண்டி இப்போ நம்ம ஒரிசா வந்தாச்சு. ஸோ மெயின் ரோடு அவுட் ரோடுனாவே ஏய் என்ன ஆமையா கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கும். ஆமை குட்டி நடு ரோட்டில் பாஸ் ஆகுதுங்க. ஆக்சுவலாக நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போ ரோடு அவுட்ரு ரோடுனா சிட்டியை விட்டு வெளியில் இருக்கணும், ஒரு ஒரு ஊரை விட்டு வெளியில் தான் இருக்கணும். ஆனால் இந்த ரோடு மட்டும் இது மெயின் ரோடே இதுதான். ஸோ நம்ம ஒரிசாக்கு போகிறதுக்கு. ஆனால் ஒரு ஊரை தாண்டி இப்போ நம்ம ஒரு ஒரு ஊரை தாண்டி வந்திருப்போம். அந்த ரோ அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ரோடு ஒரு ஒரு லாரி கரெக்டாக பாஸ் ஆகும். அதில் ரெண்டு லாரி பாஸ் ஆகணும். வர வண்டி இதில் தான் வரணும், போகிற வண்டி இதில் தான் போகணும். அது நைட் டைம் பாருங்கள், நைட் டைமாக இருக்கும் பரவாயில்ல, பகல் டைமாக இருந்தால் நான் ஒரு நாளைக்கு அந்த பக்கம் பகலில் வந்தால் காட்டுறேன் உங்களுக்கு அந்த அந்த ஏரி எப்படி இருக்குன்ட்டு. அந்த கிராமத்தில் வாழ்கிறவங்களாம் உண்மையாலுமே அந்த பகலில் செம்ம டென்ஷன் ஆகுங்க. வ வர வண்டி எல்லாம் ஹார்ன் அடிச்சுக்கிட்டே வருவாங்க. அங்கெல்லாம் அப்படியே ஒரே டிப்ரெஷனாகவே ஆகிடும். என்னடா இவங்களுக்கு போகிற வண்டியெல்லாம் திட்டிகிட்டே தான் இருப்பாங்க, ஏன்டா ஹார்ன் அடிக்காமல் உங்களால் சும்மா இருக்க முடியாதாடா. ஆனால் இந்த ரோட்டில் மட்டும் இந்த பனை மரங்கள், சின்ன சின்ன மரங்கள்லாம் நிறைய பார்க்கலாம் கைஸ். ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே பனை மரங்கள் தான். நான் உங்களுக்கு வரும்போது காட்டுறேனே பகலில், ஏற்கனவே காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த ரோடு தெரியுதுங்களா? நம்ம ஒரு தடவை இங்கே ஒன்றும் நடக்கலை, சும்மா எப்போதான் இந்த ரோடை போட்டு முடிப்பீங்க, எத்தனை நாளைக்கு நாங்கள் இந்த அக்கப்போர் படுறது? ரோடை பார்த்த உடனே நாங்களே வண்டி நிறுத்தி போகிறதா இருக்கு. ஏறு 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 ஏறிடு ஏறிடு ஏறிடு. கண்ணு முன்னாடி பார்க்குற இந்த ரோடு தான் ஒரிசாக்கு போகிற மெயின் ரோடுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? கைஸ் மணி வந்து பத்து மணி ஆயிடுச்சு. ஸோ எங்கே இருக்கோம்னா நம்ம ஆந்திரா பார்டர் தாண்டின உடனே அந்த பாலம் வரும் பார்த்தீங்களா, ஒரிசா பார்டர். ஸோ கரெக்டாக அங்கே தான் நின்றுட்டு இருக்கோம். எக்ஸாக்டாக சொன்னால் மோட்டோ ஆ மோட்டோ ரைட் லெஃப்ட்டில் திரும்பினா மோட்டோ ஒரு கிலோமீட்டர். ஸோ அங்கே தான் இருக்கிறோம். ஸோ நம்ம கிளம்பலாம். மங்களகிரி மண் என்னது மங்களகிரியா மங்காளகிரியா மண்கான்கிரி, அது மங்களகிரினே வருது. ஸோ அந்த ஊருக்கு நூறு கிலோமீட்டர் இருக்குது. சரி வாங்க ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கேருந்து அதாவது அங்கேருந்தே ரோடு ஒரு மாதிரியே தான் இருக்கும். இங்கே வந்து ஓரளவுக்கு ஸோ ரோடு நல்லா இருக்கும். ஆல்ரெடி நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ இப்போ வந்து ரோடு ஓரளவுக்கு தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ கண்ணாடிலாம் கழுவிட்டு டீ குடிச்சிட்டு கண்ணாடிலாம் கழுவிட்டு ஸோ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. வாங்க நம்மளோட நீங்களும் பயணிக்கலாம். நீங்கள் வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்ருங்க. இதுலேருந்து லெஃப்ட் திரும்பினா மோட்டோ, ரைட்டில் திரும்பினா தான் நம்ம போகிற வழி. ஸோ மோட்டோக்கு வந்து அதாவது இது லாஸ்ட் ஊரே மோட்டோ தான். இதுக்கப்புறம் இதுதான் ரோடு. இங்கேருந்து தான் ரோடு ஸ்டார்ட் ஆகுது. பொறுமையாக போய்க்கலாமா? என்ன லோடா? ஸோ அதனால் ரொம்ப பொறுமையாக போகணும். அப்படின்னு இல்லை, டின்னு வந்து அவங்க சரியா சரியாக தான் வச்சாங்க. ஆனால் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்கா. ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் பொறுமையாக போய்க்கலாம். அவ்வளோதான். நாளைக்கு சண்டே, நாளைக்கு திங்கக்கிழமை ரோடு இறக்குற மாதிரி ஒரு கணக்கு. இங்கேருந்து எடுத்துக்கிட்டோம்னா ரோடு இந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டு காடு இருக்குது. ஸோ ஜெய்பூரி காடு ஒன்று, அம்பானி காடு ஒன்று. ப்ரீவியஸ் வீடியோவிலே காட்டியிருப்பேன்.
மணி வந்து நாலு மணி ஆக போகுது. எங்கே இருக்கோம்னா ஜெய்ப்பூருக்கு ஒரு இருபது கிலோமீட்டருக்கு முன்னாடி இருக்கும். அட இந்த பக்கம் நான் சொன்னலைங்க ஜெய்ப்பூரி காடு எத்தனை ஹில்ஸ்ன்றீங்க, ஒரு ஐம்பது கிலோமீட்டர் மங்களகிரின்னு சொன்ன பார்த்தீங்களா, அதை தாண்டினதுக்கு அப்புறமே உடனே அப்படியே ஹில்ஸ் ஏற ஆரம்பிக்குது. ஆனால் நான் ஃபஸ்ட்டு என்ன நினச்சேன், இங்கேருந்தே ஃபஸ்ட்டு டைம் வரும்போது இங்கேருந்தே மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா ஃபுல்லாக ஏறிட்டே இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அப்படி கிடையாது. ஸோ ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும், ம கிட்ட அந்த ஹீல்ஸ் வரும்போது அப்படி ஏறிக்கிட்டே இருக்கும் பாரு. ஃபஸ்ட்டு கியர் வரைக்கும் வாங்கும், கியர் போடலைன்னா முடிஞ்சு போச்சு, அப்படியே ரிவர்ஸ் வந்துடும். ஆனால் நான் கரெக்டாக ஒரு தடவை அப்படி ஸ்லிப் ஆயிடுச்சு, அப்படியே வண்டி அப்படியே ஆஃப் கிளச்சில் நிறுத்தி அப்படியே லைட்டாக ரேஸ் பண்ணி மூவ் பண்ண பாரு, அப்படியே இருக்கிற கொஞ்சம் கூட பேக்கில் வரல, அப்படியே ஏறிடுச்சு. ஸோ நம்ம வண்டி சிங்கம் மாட்டும் இங்கே நிற்குது. ஆனால் நைட்டு ஒரு வண்டி கூட பாஸ் ஆக மாட்டேங்குதுங்க, ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஆனால் எப்பயுமே வண்டி பாஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ என்னடானா வண்டியே பாஸ் பாஸ் ஆகலை பார்த்தீங்களா, நம்ம மட்டும்தான் இருக்கும். காருக்கு மட்டும் அப்பப்போ ஒன்று ஒன்று வருது. ரச ஜஸ்ட்டு மிஸ்ஸு. இதோட அஞ்சு நரி பார்த்துட்டு நான். காய்ஸ் இந்த ரோட்டில் சிங்கிள் ரோட்டில் வரும்போது மட்டும் நைட் டைமில் அதிகமாக நிறைய பார்க்கலாம். நிறைய மூஞ்சில் முழிச்சா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி நேற்று நைட்டு இன்றைக்கி நைட்டு மட்டும் அஞ்சு நரி பார்த்துட்டேன். ஸோ பாப்பா ஏதாவது நல்லது நடக்குதான்ட்டு. இப்போ எங்கே இருக்கோம்னா கம் டு the point. இப்போ நம்ம பவானிப்பட்டினம் தாண்டி கேசிங்கா தாண்டி பாலங்கிரி பக்கமாக வந்துட்டோம். ஸோ என்ன ஆச்சுன்னா நேற்று நைட்டு வண்டி விட்டு காலைல மாற்றி விட்டு படுத்துட்டேன். சமையல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பழைய சாப்பாடு இருந்துச்சு, தயிர் இருந்துச்சு, சாப்பிட்டு படுத்து. பவானிப்பட்டினால வந்து நோ என்ட்ரி. ஸோ நம்ம வந்து அம்பானி காட்டிலேருந்து இறங்கி லெஃப்ட்டில் திரும்பி போவோம். ஸோ அந்த ரோடுக்கு நம்ம இதில் வந்து பர்காடு வரனால ரைட்டில் திரும்பி வந்திருக்கோம். வந்துட்டு பவானிப்பட்டினம் நோ என்ட்ரி நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் விடுவாங்க. ஸோ அதனால் நிறுத்தி சமையல் கறி எடுத்துகிட்டு, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையா, ஸோ கறி எடுத்து சமைச்சு சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டேன். எனக்கு சுத்தமாக இந்த மூணு நாளாக சரியாக தூக்கமே இல்லையா. ஸோ அதனால் எனக்கு செம டயர்டு. அப்படியே படுத்த வந்து நல்லா ஃப்ளாட் ஆகிட்டேன். அதனால தான் இன்றைக்கி ஃபுல்லாக வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. பத்து மணிக்கு நோ என்ட்ரி முடிஞ்சு அப்புறம் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஸோ கேசிங்கை தாண்டி இப்போ பா பாலங்கிரே வந்துட்டோம். இந்த ரோட்டில் ஏன் மெயினாக காட்டுறேன்னா, நம்ம பவானிப்பட்டினா தாண்டி இந்த பக்கம் வந்துட்டு இருந்தோம்னா கேசிங்கா தாண்டி, ஸோ ரோடு மேலே மரம்லாம் இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த சோ சோ ஏட்டா சொல்லிகிட்டே இருக்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுதுங்க. அப்படி அந்த வார்த்தை சொன்னது அடுத்த வார்த்தையே ஞாபகம் வருது. இல்லைன்னா வச்சுக்க யோசிக்கிறதா இருக்குது, ஐயோ அடுத்து என்ன அப்படின்ற மாதிரி. கம் டு the point, ரெண்டு பக்கமும் மரம் இருக்கும். இங்கே சரியா இல்லை, அந்த பக்கம் நிறைய இருந்துச்சு. ஸோ போக போக நிறைய இருக்கும். மத்திய மறுபடியும் அதே தான் சொல்கிறேன். அந்த மரம் ஏன் இந்த ரோட்டில் பார்த்து ஓட்டணும்னா, மரம் வந்து ஒவ்வொரு மரம் ரோடு மேலேயும் இருக்கும். ரோடு வந்து கரெக்டாக இருக்கா, ரெண்டு வண்டி பாஸ் ஆகிற அளவுக்கு இருக்கும். ஆனால் ஒவ்வொரு இடத்துல ரோடு வந்து சரி ரோடு மேலேயே மரம் இருக்கும். பார்த்து பார்த்து ஓட்டணும். அதுவும் ஒவ்வொரு இடத்துல இப்போ நம்ம வண்டி முன்னால் மெதுவாக போகுது, ஒரு வண்டி நம்ம சைடு போடுறோம் அப்படின்னா ரொம்ப ஒரு பார்த்தீங்களா மரம் ரோடு மேலே இருக்கா. ஸோ இதெல்லாம் நம்ம ரெண்டு ரெண்டு வண்டி ஆப்போசிட்டில் வச்சுன்னா அவ்வளோதான், தட்டார் புடர்னு அடிக்க வேண்டியதுதான்.
ரைட்டில் ஏறும்போது ஆப்போசிட்டில் வண்டி வந்துச்சுன்னு வச்சுக்கல, அதுவும் இது மரம் இருந்துச்சுன்னா ஏதாச்சும் எதுவுமே தெரியாது. ஸோ இந்த ரோட்டில் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டணும். நீங்கள் இந்த சைடு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், புதுசாக யாராவது இந்த சைடு வரீங்கன்னா கேசிங்கை தாண்டி பாலங்கீர் போகிற வரைக்கும் ரோடு கொஞ்சம் இப்படி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக முன்னெச்சரிக்கையாக வந்துக்குங்க. இன்னும் நமக்கு எத்தனை கிலோமீட்டருக்குன்னா இன்னும் ஒரு தொண்ணூறு கிலோமீட்டருக்கு நம்ம அன்லோடிங் பாயிண்ட்டுக்கு. மணி வந்து சரியாக மணி என்ன பன்னெண்டு, கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகுது. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்ருங்க. நம்ம வீடியோ போர் அடித்தா கமெண்டில் சொல்லுங்கள், ஏதாவது குறை இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மாற்றுகிறோம். ஒரு புதுமையான ரோடை உங்களுக்கு காட்ட போகிறேன். எங்கடா ரோடவே காணோம், அதாங்க நாங்களும் தேடிட்டு இருக்கோம். பனிமூட்டமாக இருக்குது, என்ன ஒரே பனிமூட்டமாக இருக்குது. ஆஹா, சொர்க்கத்துக்கு வந்துட்டோமா. போன நடம் வந்தோம் கைஸ். போன நடம்லாம் வெயில் தான், அந்த அளவுக்குலாம் குளிர் இல்லை. ஏன்னா இந்த நட அப்படியே மாறிடுச்சுங்க. அங்கேருந்தே குளிர். நம்ம மைசூர்லேருந்து வரும்போது அந்த குளிரையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்துட்ட மாட்டேங்குது. குளிர் இங்கேயும் சேர்த்து அடிக்குது. அதுவும் ஒரிசால குளிருன்னா ஆச்சரியமாக தாங்க இருக்குது.
செம நடுக்கம் நடுங்கும்.
ஆ
அடுத்த மாதம் ஜனவரிலாம் கூட இருந்தேன்னா வச்சுக்க,
ஆ
நைட்டில் வண்டியே ஓட்ட மாட்டேன்.
அடுத்த மாதம் ஜனவரிலையா?
அடுத்த மாதம் லாஸ்ட்லலாம், அடுத்த மாதம் ஸ்டார்டிங்கே ஆகிடும்.
நான் அப்படி தான் பிப்ரவரி மாதம் அசாம் போனேன். ஆட கொல்கத்தாவே எங்கேயோ தாண்டி சிங்கிள் ரோட்டில் போயிட்டு இருக்கிறேன். ரோடே தெரியல, ஃபுல்லாக பனிமூட்டம். பாரிங் லைட்டு போட்டு மஞ்சள் லைட்டு போட்டு தான் ஓட்டினேன். நேற்று நைட்டு ஓட்டும் போது இந்த சற்று சின்ன சற்று எல்லா சற்று மூடிட்டு அப்பயும் குளிர் அடிக்குது. எங்கேருந்துடான்னு பார்த்தா நம்ம பெடல் வைக்கிறோம்ல கீழே, அங்கேருந்து காற்று வருது. இது எல்லாத்தையும் அடிச்சுட்டு ஆனால் அதை அடிக்க முடியல. யாரது யாரது? நல்ல வேளை இந்த பக்கம் பனிமூட்டமாக இல்லை. இந்த பக்கம் பனிமூட்டமாக இருந்துச்சுன்னா அவ்வளோதான், வண்டி நிற்கிறது கூட தெரியாது கைஸ். போலாமா போலாமா. அட அந்த பக்கம் கேசிங்கை தாண்டி வந்துட்டு இருந்தோம். ஒரு டர்னு கூட இல்லை, டர்னு தாண்டி அந்த பக்கம். ஆனால் ரோடு இந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. அந்த தடுப்பு சுவர் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, லெஃப்ட் சைடு தகரம் மாதிரி, ஸோ நீட்டாக இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த தகரத்துக்கு முன்னால் ஒரு வண்டி நிற்கிது. அது ஆல்ரெடி ஆக்சிடென்ட் ஆச்சா என்னன்னு தெரியல, ஆனால் அந்த வண்டி நிற்கிது. அந்த வண்டிக்கு பின்னால் ஒருத்தர் கொண்டு போய் இடித்து அவன் கொண்டு போய் அதில் தட்டி விட்டான். அது பார்த்த உடனே அது எப்படி ஆச்சுன்னு எங்களுக்கு ரொம்ப நேரமாக அந்த கன்ஃபியூஷன் ஓடிட்டு இருக்குது. இது எப்படி கொண்டு போய் இடிச்சிருப்பா? அந்த அது முன்னால் இருக்கிற டிரைவர் நினச்சிருப்பாரு, அருமைடா அப்படின்ட்டு. ரோடு சின்னதாக இருக்குது, ஆனால் எவ்வளோ வண்டி பாஸ் ஆகுது பாருங்க. இதெல்லாம் எங்கேருந்து வருது? பாலங்கீர் நோ என்ட்ரி முடிஞ்சு எல்லாம் வந்துட்டு இருக்குது. ஆனால் வர்றவங்க எல்லாம் டிம்பு பண்ணியே வரது இல்லைங்க, எல்லாம் பிரைட்லேயே தான் வராங்க பாருங்களேன். ஏதோ நம்ம தமிழ்நாட்டு வண்டி பார்த்தீங்களா, கரெக்டாக டிம் பண்ணுறாரு. அதாங்க தமிழ்நாடோட ஒரு பண்பாடு.
இந்த கண்ணாடி சரியாக கழுவலை. ஸோ அதான் கைஸ், மணி வந்து மூணு மணி ஆயிடுச்சு. ஸோ நம்ம பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. இந்த ஊர் பேர் புல்பாரியா பல்பாரியா. ஸோ அந்த ஊருக்கு வந்துட்டோம். அதாவது பர்காடுக்கு ஒரு இருபது கிலோமீட்டருக்கு முன்னால். அது உள்ளே வந்தாங்க சரியான இது. நான் வ சொல்கிறத விட நாளைக்கு காலைல லோடு இறக்கிட்டு வெளியில் போகும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் எந்த வழியில் வந்தேன்ட்டு. அப்படியே ஒரு பாலத்தை கட்டுறாங்கன்ட்டு சுற்றி சுற்றி வந்தோம். பயங்கர ஒரு இதாகி போச்சு. சரி, நாளைக்கு பார்ப்போம். Good night guys.